வணக்கம், நான் உங்கள் ஏகே. கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டது நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் படங்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கமல் சாரோட விக்ரம் மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கமல் சார் படம் எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கமல் சார் படம் இந்தியன் டூ கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியும், இயக்குனர் சங்கரோட இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவான திரைப்படம் தான் இந்தியன் டூ. இந்த படத்துக்கு நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் கடந்து இந்த படத்தோட ஷூட்டிங் எடுத்து முடிச்சிட்டாங்க. அப்படிங்கிற தருவாயில் இந்த படத்தை எப்போ ரிலீஸ் செய்யணும்னு படக்குழு முடிவு பண்ணிட்டாங்க. ஜூன் மாத தொடக்கத்தில் இந்த படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் செய்யணும்னு படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மே மாதத்தோட தொடக்கத்தில் இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னையில் இருக்கிற நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடக்க போகுது. இது ஒரு புறம் இருக்க கமல் சார் மற்றும் பிரபாஸ், அமிதாப் பச்சன் இவங்களோட நடிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவான திரைப்படம் தான் கல்கி. இந்த படமும் ஜூன் மாதம் வெளியாகுது. ஆமாங்க, இந்த படம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இறுதியில் வெளியாகுது. இதை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டாங்க. ஒரு பக்கம் கமல் சாரோட இந்தியன் டூ ஜூன் மாத தொடக்கத்தில், இன்னொரு பக்கம் கமல் சார் நடிப்பில் வெளியாகிற கல்கி இந்த படம் ஜூன் மாதம் இறுதியில். இன்னும் சொல்லப்போனால் கமல் சார் இந்த கல்கி திரைப்படத்தில் வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான் வரப்போகிறாரு. அதுக்கு சம்பளம் மட்டுமே கமல் சார் இருபது கோடிக்கு மேலே வாங்குறாருன்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர்னா அது நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் தான். ஏன்னா இந்த படத்தில் கமல் சார் காட்சிகள் வெறும் பதினஞ்சு நிமிடம் மட்டும்தான். இதை தவிர்த்து கமல் சார் படங்கள் ரெண்டு படங்கள் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. நீங்கள் நினைக்கிறது தக் லைஃப், ஆனால் அது இல்லை. கமல் சாரோட விக்ரம் திரைப்படத்தை மே ஒன்று ரீரிலீஸ் செய்ய போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மே மாத இறுதியில் கமல் சாரோட இந்தியன் படத்தை ரீரிலீஸ் செய்ய போகிறாங்க. கண்டிப்பாக கமல் சாரோட விக்ரம் மற்றும் இந்தியன் ரீரிலீஸில் மிகப்பெரிய சாதனை பண்ண போகுது. முக்கியமாக இந்தியன், ஏன்னா இந்தியன் படத்தை இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் பார்க்க வாய்ப்பில்லை. அதனால் கண்டிப்பாக இந்த இந்தியன் திரைப்படத்தை டூ கே கிட்ஸ் கொண்டாடுவாங்க. ரீரிலீஸ்லேயும் கமல் சாரோட இந்த இந்தியன் திரைப்படம் மிகப்பெரிய சாதனை பண்ண போகுது. காத்திருப்போம். இதோட அதிகாரப்பூர்வ தகவலை தயார் நிறுவனம் வெளில போகுது.